வணக்கம். GRAMMAR IN HANDS சேனலோட இந்த வீடியோவில் குமரகுருபரர் எழுதிய நீதிநெறி விளக்க பாடல் ஒன்றையும் அதன் பொருளையும் காண்போம். அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சா ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துண்ணார் செல்வமும் நல் கூர்ந்தார் இந்நலமும் பூத்தலின் பூவாமை நன்று. அது பூக்கிறத விட பூக்காமல் இருக்கிறதே நன்று, அது இருக்கிறத விட இல்லாமல் இருக்கிறதே நன்று, அது வெளிப்படுறதை விட வெளிப்படாமல் இருக்கிறதே நன்று. அப்படி என்ன அப்படியெல்லாம் இருந்தாலும் ஒன்று, இல்லாமல் இருந்தாலும் ஒன்று அப்படின்னு சொல்ல வர்றார் குமரகுருபரன். பார்த்திங்கன்னா, அவை அஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும். அவை அப்படின்னா சபை சொல்கிறோம், அவை சொல்கிறோம் இல்லையா? அது கற்றவர்கள் சான்றோர்கள் நிரம்பிய ஒரு இடம், புலமை மிக்கவர்கள், அறிவு மிக்கவர்கள், உயர் கல்வி கற்றவர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை நம்ம என்ன சொல்கிறோம், அவைன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த அவைக்கு அஞ்சி, அதுக்கு பயந்து மெய் விதிர்ப்பார், உடல் நடுங்குபவர்கள் கற்ற கல்வியும். இந்த ஸ்டேஜ் ஃபியர்னு சொல்லுவாங்க, நிறைய படிச்சிருப்பாங்க, எக்கச்சக்கமாக நாலேஜ் இருக்கும். ஆனால் ஸ்டேஜ் ஃபியர்னால் அந்த ஸ்டேஜில் போய் ஏறினாங்கன்னா அவங்களால பேச முடியாத, உடல் நடுங்கும். அப்படி ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க படித்த கல்வி அந்த வேஸ்ட்டு, அவங்க படிக்காமையே இருந்திருக்கலாம். அடுத்தது கல்லார் அவையஞ்சா ஆகுலச் சொல்லும். படிக்கவே இல்லை ஒருத்தன், ஆனால் அவனுக்கு சபை நாகரிகமே தெரியாது, சபைக்கு பயமும் கிடையாது, சபை நாகரிகமும் கிடையாது. அந்த அவையில் என்ன பண்ணுறான்னா அவன் பாட்டுக்கு ஆரவாரமாக எதையோ பேசுகிறான். அந்த பேச்சும் பயனற்ற பேச்சு, அதுவும் தேவையில்லாத ஒன்று. நவை அஞ்சி ஈத்துண்ணார் செல்வமும், ஈத்துண்ணார் செல்வமும், ஒரு பயந்துக்கிட்டு இதனால் குற்றம் வந்துருமோ குறை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஈதல் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது. ஒருத்தன் செல்வம் சேர்த்து வச்சிருக்கிறான், அந்த செல்வத்தை ஒருவருக்கு கொடுக்கறதுனாலையோ செலவழிக்கிறதுனாலையோ ஒரு குற்றம் வந்துருமா அப்படின்னு சொல்லி பயந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறதும் தப்பு, தான் அனுபவிக்காமல் இருக்கிறதும் தப்பு. இந்த ரெண்டையும் செய்யாத ஒருத்தங்கிட்ட இருக்கிற செல்வமும் அது இருக்கிறது ஒன்று, இல்லாமல் இருக்கிறது ஒன்று. நல் கூர்ந்தார் இந்நலமும். சரி, அப்படித்தான் இருக்கிறவன் கொடுக்காம இருக்கான், அல்லது இல்லாதவன் ஒரு வறியவன் கொடுக்கணும்னு நினைக்கிறான், அது நினச்சது அதனால் அவன் நினைக்கிறது ஒன்று, நினைக்காதது ஒன்று, அவனால் கொடுக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறது ஒன்று, இருக்கா இல்லாமல் இருக்கிறது ஒன்று அப்படிங்கிறது தான் பூத்தலின் பூவாமை நன்று. அதாவது படித்தவன் அதை வெளிப்படுத்த முடியலைன்னா வேஸ்ட்டு, படிக்காதவன் கண்டமேனிக்கு ஆரவாரமாக பேசுகிற தேவையற்ற பேச்சு வேஸ்ட்டு, அடுத்தவருக்கு ஈயாத தானும் அனுமதிக்காத செல்வமும் வீண் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருள். சிறந்த பாடல். அதனுடைய பாடலை இன்னொரு முறை காண்போம். அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சா ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துண்ணார் செல்வமும் நல்கூர்ந்தார் இன்னலமும் பூத்தலின் பூவாமை நன்று. நன்றி.